வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எழுநூறு அடி ஆழ போர்வெலுக்கு வந்து மூணு ஹெச்பி solar இன்ஸ்டாலேஷன் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். அதை பத்தின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதை பத்தி கஸ்டமர் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க, அதை நீங்க முழுவதும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
சார், என்னோட பேர் பாண்டீஸ்வரன் சார். நான் ஆர்மியில் ஒர்க் பண்ணிட்டு ஒன்று ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தம் பக்கத்தில் இந்த ஐயாப்பட்டிங்கிற கிராமத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம் சார். ரொம்ப நல்லா இருக்கும் சார். ஏன்னா நாங்கள் வீடியோவில் பார்க்கும்போது கூட அந்த அளவுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் சார் இருந்துச்சு. இதை பற்றி இதை வந்து நம்ம அதை நம்ம தப்பாக எதுவும் முடிவு பண்ணிட்டோமோ, நம்ம எதுவும் தப்பான டெசிஷன் எடுத்துட்டோமோன்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் பயந்துக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இங்கே போர் போட்டு இபி ஆஃபீஸ்க்கு போய் எல்லா டாக்குமெண்ட்டும் கே கேட்டு அவங்க அதுக்கடுத்து அதுக்கடுத்து எங்களுக்கு எங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குதுங்கிறதுனால கண்ணுகள்லாம் வாடுங்கிறதுனால வேகமாக போடணுமே, அதே நேரத்தில் வீட்டில் இருக்கவங்களாம் வயசானவங்க எதுவும் ஜென்ரேட்டரும் போட்டு ஓட்ட முடியாதுங்கிற காரண காரணத்துக்காக யோசிச்சுட்டு இருந்தேன். யூடியூப்பில் பார்த்து இது மாதிரி உங்களோட வீடியோவை பிடிச்சிருந்துச்சு சார். அதனால் கான்டாக்ட் பண்ணி உங்களை கூப்பிட்டேன் சார். அவங்களும் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டாங்க சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போதுமான அளவுக்கு திருப்தியாக தான் சார் இருக்கும். ஏன்னா எங்களுக்கு இருக்கிறதே இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சென்ட் தான் சார். இந்த எழுபத்தஞ்சு சென்ட்டில் தென்னங்கன்று போட்டிருக்கோம் சார். அதை காப்பாற்றுறது தான் சார், வேற ஒன்றும் இல்லை சார். சார் நான் நான் மிலிட்ரி முடிச்சுட்டு எனக்கு அதாவது மிலிட்ரியில் வந்து எனக்கு ரெண்டு நாள் தான் சார் இன்னும் லீவ் இருக்குது. அதனால நான் அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன், ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தேன். அது அதுக்காக அவங்க எனக்காகவே அவங்க ஏன்னா வே வேறு இடத்துல அவங்களுக்கு கமிட்மெண்ட் இருந்துச்சு, இருந்தாலும் எனக்காக வந்து வேகமாக வந்து பண்ணி கொடுத்தாங்க சார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க ஆர்மியில் இருக்காரு, இவர் வேகமாக கிளம்பிடுவாருங்கிறதுக்காக எனக்காக வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து பண்ணி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மெயின் எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் சார். இங்கே எர்த்து கெமிக்கல் எர்த்து போட்டு போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக இருக்குது எனக்கு. இங்கே ஒரு எதுவும் பிரச்சனைனா ஏதோ க இப்போ நாளைக்கு ஒரு மின்னல் வெட்டோ ஏதோ ஒரு இது அடைஞ்சுன்னா கூட அது ஒரு சேஃப்டிக்காக அங்கே போட்டு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது சார். அதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க சார். அதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. ஆனால் நாங்கள் சொன்ன டைமுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் அவங்க சொன்ன டயத்து அவங்க சொன்ன டயத்துக்கு அவங்க எனக்கு ஃபோன் போட்டாங்க. கரெக்டான டயத்துக்கு அவங்க முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க எனக்காக.
வந்து மற்றவங்களுக்கும் தெரிவிக்கலாம் இல்லையா?
ஆ ஓகே சார், ஓகே சார். ரொம்ப நல்லா இருக்கு சார். ரொம்ப நன்றி சார். Thank you sir.